Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. என்ன வெறும் ப்ளவுஸாக அடிக்கிறதுன்னு பார்க்குறீங்களா? நம்ம தச்ச ப்ளவுஸ் தாங்க. இந்த ப்ளவுஸ்லாம் வந்து ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு கொஞ்சம் தச்சு கொடுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. உடனே என்ன செஞ்சேன், இது எல்லாமே வந்து ஒரு பதினஞ்சு ப்ளவுஸ் கிட்ட பழைய ப்ளவுஸு தான், எல்லாம் தையல் பிரிஞ்சது அப்படி இருந்துச்சு. இப்போ இந்த ப்ளவுஸெல்லாம் நம்ம தச்சிட்டோம் பாருங்கள். என்னென்ன அந்த ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் வேலை இருந்துச்சுன்னா, ஒரு ப்ளவுஸில் கொக்கி கட்டுற மாதிரி இருந்துச்சு. எல்லா ப்ளவுஸ்லேயுமே கொக்கி கட்டுற மாதிரி இருந்துச்சு ஆல்ரெடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொக்கி மாட்டுற அந்த ஒரு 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 சட்டையில் அதிலே தச்சு விட்டுருந்தாங்க. ஒன்று ஒன்றில் கயிறு கட்டியிருந்தாங்க. நம்ம த்ரெட்டு வச்சு ஊக்கு மாட்டுறதுக்காக கயிறு கட்டியிருந்தாங்க. அதெல்லாம் எடுபட்டு போயிருந்துச்சு. இப்போ பாருங்கள், நான் அது இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்பவே பிரிஞ்சு அப்படியே உள்ள நூல் நூலாக வந்துச்சு. நான் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அந்த பிசுறு நூல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு ஃபுல்லாக ஓவர்லாக்குங்க, ஃபுல்லாக ஓவர்லாக் போட்டேன். ஏன் நான் ஓவர்லாக் போட்டேன்னா, இந்த இதை நம்ம அப்படியே அந்த பாப்பாட்ட கொடுத்தோம் அப்படின்னா மறுபடியும் அது பிரிஞ்சுக்கிட்டே வருதுன்னு தான் சொல்லுவாங்க. பாவம் அவங்க ஒரு ப்ளவுஸுக்கு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா கூலி கொடுத்து தைக்கிறாங்க இல்லையா? நம்ம ஓவர்லாக் மிஷினே இல்லைனாலும் கூட உருட்டி விட்டு தச்சு கொடுக்கலாம். ஆனால் அது மாதிரி தச்சு கொடுக்க மாட்றாங்க. இப்போ நம்ம இதில் அஞ்சு ஊக்கு கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கயரும் பிடுங்கி இருந்துச்சு. அந்த கயரும் கட்டிக்கிட்டு ஷோல்டர் பக்கம் நம்ம ஷோல்டர் பக்கம் அது முன் பக்கம் அந்த துணி லைனிங் துணியை விட்டு எடுத்து வந்துருந்துச்சு. எல்லாத்தையுமே நம்ம அந்த ஒரு ப்ளவுஸில் தைச்சோம். தச்சுட்டு அவங்களுக்கு ப்ளவுஸை இப்போ அவங்க என்ன அளவு ப்ளவுஸோ அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்து ஒவ்வொரு பிஸ் ப்ளவுஸ்லேயும் வந்து ஒவ்வொரு வேலை இருந்துச்சு. இப்போ இந்த ஜாக்கெட்லாம் வந்து புடவைக்கு மேட்சான ஜாக்கெட்டு. அந்த பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து ஜாக்கெட் துணி எடுத்து தச்சிருவேம்மா, ஆனால் மேட்சாக கிடைக்க மாட்டேங்குது, இது கொஞ்சம் சில்க் காட்டன் மாதிரி சைனிங்காக இருக்கா அதனால். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பெல்ட்லலாம் ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் பாக்கெட் வச்சுருக்காங்க. பாக்கெட் வந்து எதுக்குன்னா, ஏதாவது நம்ம சிறு சேமிப்பு எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகிறோம், டக்குன்னு ஒரு சில்லறை வைக்கணும், அதனால நம்ம அந்த பாக்கெட் ஒரு சாவி வைக்கணும் அப்படின்னா அந்த பாக்கெட் இருக்கிறதுனால பாக்கெட்டு அதெல்லாம் பிரிஞ்சு இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம தச்சிட்டோம். அப்புறம் இந்த படம் இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கலராக நல்லா அரக்கு கலரு. இதில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த கயர் மாற்று, அதாவது வீப்பட்டி வந்து சுத்தமாகவே இல்லை. அதில் த இது கட் காஜா கட்டியிருந்தாங்க, இருந்தாலும் அதெல்லாம் அருந்து அருந்து இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா கட் பண்ணி அந்த நூல்லாம் எடுத்துட்டு நம்ம புதுசாக கட்டிக்கிட்டோம். அந்த காஜா கட்டுறதை கட்டிட்டு அப்புறம் ஊக்கும் துருப்பிடிச்சி போய் நாலஞ்சு ஊக்கு அதில் மாதிரியே துருப்பிடிச்சி போயிருந்துச்சு. எல்லாம் பிளேடை வச்சு அறுத்து எடுத்துட்டு புதுசாக நம்ம ஹை ஊக்கு வச்சு கட்டியாச்சு. இது மாதிரி தான் எல்லா ப்ளவுஸுமே நம்ம வந்து தைக்கணும்னு அந்த சகோதரிக்கு நம்ம எப்படியாவது தச்சு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு அந்த நம்மள்ட்ட கிளாஸ் வந்த பாப்பாட்ட சொன்னேன். பாப்பா நீனும் இந்த மாதிரி பழைய ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா எப்படி நம்ம ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத நீனும் கற்றுக்கோ. பட்டன் கட்டுறது மெயினாக வந்து நம்ம எவ்வளோவுக்கு நம்ம தைக்க தெரிஞ்சாலும் கட்டன் நம்ம வந்து பட்டன் காஜாங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நம்ம எப்படி இருந்தாலும் அந்த ஊக்கு ஹை ஊக்கு கட்டுறது வந்து ரொம்ப தெளிவாக கற்றுக்கணும். அதுக்கப்புறம் வீப்பட்டி தைக்கிறதையும் நம்ம தெளிவாக கட்டிக்கிறணும். இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் தைக்கிறதுலே வந்து இப்போ கம்பி மாதிரி கொடுத்து அந்த வளைய மாதிரி கொடுத்துருக்காங்க, அதில் வச்சு தைக்கிற மெத்தட்லேயும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பழைய மெத்தட். எல்லாமே ரவுண்டு நெக்கு ப்ளவுஸு தான். இப்போ நம்ம எல்லா ப்ளவுஸுமே வந்து தச்சு அவங்களுக்கு ரெடி பண்ணிட்டோம். அந்த பாப்பா சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு வரேன்னு இருக்காங்க, வந்தால் அவங்கக்கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு. இந்த போ ஜாக்கெட்லாம் வந்து சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயும் தையல் போட்டேன். தையல் போட்டு, ஏன்னா பழசு வாங்கிடலாம், பழசு வாங்க முடியாது, புதுசுனால் நான் துணி எடுத்து கூட தச்சிருவேன். இது மாதிரி எனக்கு ப்ளவுஸ்லாம் கிடைக்காது, செத்த எனக்காக தச்சு கொடுங்க அப்படின்னாங்க. பரவாயில்லம்மா எடுத்துகிட்டு வாங்க, நான் பாப்பா ஒரு பாப்பா தைக்க வந்திருக்காங்க பிரியானா, அந்த பாப்பாவும் பட்டன்லாம் கட்ட சொல்கிறேன், ஐ ஊக்கெல்லாம் கட்டிட்டு உங்களுக்கு தச்சு தரேன்னு. இதுலேயும் வந்து பாருங்கள், நம்மளுக்கு முன்பக்கம் சோத்துக்கை பக்கம் வந்து பாக்கெட் வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த கிராஸ் பட்டியில். இது மாதிரி பட்டி இந்த மாதிரி கிராஸ் பட்டியில் பாக்கெட் வச்சு தைக்கிறது எங்கள் ஊரில் வந்து நிறைய பெண்மணிகளுக்கு நான் தைச்சி கொடுத்துருக்கேன். ஏன்னா வயசு பிள்ளைங்க கூட அது மாதிரி வச்சுக்குவாங்க. அப்போல்லாம் பர்ஸு கிடையாது. இப்போ இப்போ பர்ஸு நம்ம சட்டையில் வச்சுக்கிறோம்ல, அப்போல்லாம் பர்ஸு வந்து சட்டையில் வைக்க மாட்டாங்க. அதனால் எவ்வளோ காசாக இருந்தாலும் சரி, சிறுவாட்டு காசாக இருந்தாலும் சரி, சம்பளம் வாங்கினாலும் சரி, களை எடுக்கலாம் போனாங்கன்னா சம்பளம் கொடுத்தோம்னா பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிடுவாங்க. எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருக்கும், இது மாதிரி தச்சு கேட்குறாங்களே அப்படின்னு தச்சும் கொடுப்பேன். அப்புறம் நம்ம காட்டுக்கு வேலைக்கு வர்றவங்கெல்லாம் காசு களை வெட்டிட்டு காசு வாங்குவாங்களா, டக்குன்னு உள்ளே வைப்பாங்க. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாரியா நம்மகிட்டே ஜா ஜாக்கெட்டை தைச்சிட்டு நம்மகிட்டயே சம்பளத்தை வாங்கி சட்டைக்குள்ளே வச்சுக்கிட்டு போகிறாங்க ஜென்ட்ஸ் மாதிரி அப்படின்னு நான் நானாக எங்கள் நாத்தனார்கள்ட்டெல்லாம் சொல்லி சந்தோஷப்படுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சட்டையில் வந்து சுத்தமாகவே அஞ்சு வீயுமே போயிடுச்சு. அதனால பார்த்தேன், லைனிங் கொடுத்த துணி வந்து ல உள் துணி லைனிங் கொடுத்துருக்காங்க இல்லையா, பாசி பச்சை, அதில் வச்சு தைச்சிருந்தாங்க. பார்த்தேன், சிசர் எடுத்து டக்குன்னு அதை வெட்டி எறிஞ்சிட்டு ப்ளவுஸ் துணி வந்து இந்த கலருக்கு இந்த அஜந்தா பச்சையில் இருக்கா, இதே அஜந்தா பச்சை கலரில் ஒரு ரெண்டரை இன்ச்சு ரெண்டே முக்கால் மூணு இன்ச்சுக்கு துணி எடுத்து மடித்து வீப்பட்டி வச்சு அந்தந்த கொக்கியும் நம்ம நல்லா டைட் பண்ணி கட்டி, எல்லா கொக்கியும் ஆட்டம் கண்டு போச்சு. அதனால் எல்லா கொக்கியும் கட்டிட்டு வீப்பட்டியும் தச்சு விட்டாச்சு. இப்போ நம்மளுக்கு சூப்பராக வீப்பட்டியும் ரெடி ஆயிடுச்சு. ப்ளவுஸ் வந்து எல்லா ப்ளவுஸுமே தைச்சிட்டோம். இதில் வந்து அந்த பாப்பா சொல்கிறாங்க, இந்த புடவைக்கு வந்து ஜாக்கெட் வந்து எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுமா, அதனால் இதை கொஞ்சம் இது கொஞ்சம் பூனம் துணியில் தைச்சிருக்காங்க, இந்த த அதனால் நல்ல விதமாக இதை எனக்கு நீங்கள் சரி பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லியே கொடுத்தாங்க. சரி, அதையும் தைச்சாச்சு. இன்னொன்று வந்து ஆல்ரெடி நான் தைச்சி கொடுத்தது தான் இந்த ப்ளவுஸு. தைச்சி கொடுத்ததுல வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல உள்ளே டைட் பண்ணி கொடுத்துருவோன்ட்டு அப்புறம் ஒரு ஒவ்வொரு இன்ச்சில் கையிலேருந்து இடுப்பருதி ஒவ்வொரு இன்ச்சில் தையலை போட்டு கொடுத்தேன். தையலை போட்டு இப்போ ப்ளவுஸ் ரெடி ஆயிருச்சு. இந்த ப்ளவுஸ் எல்லாம் இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. ஆல்ரெடி நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து தைக்கவும் கொடுத்துருக்காங்க, ரெண்டு ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸு. அதையும் நம்ம தைச்சா அது அப்புறம் தரேம்மா இந்த ப்ளவுஸை வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு கால் பண்ணேன். ஒரு நாலு மணியை போல் வந்து வாங்கிக்கிறேன்க்கா, கொஞ்சம் வீட்டில் வேலையாக இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் வந்து வாங்கிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வந்து வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு இந்த ப்ளவுஸ் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு காசு வாங்க போகிறோம். எதுக்காக பெண்களுக்கு வந்து ஒரு து கைத்தொழில் கட்டாயம் இருக்கணும்னு நான் சொல்கிறேன்னா, நம்மளுடைய வருமானத்தை நம்மளே பெருக்கிக்கணும். ரெண்டாவது நம்மளுக்கு வந்து நம்ம பொழுதுனே வீட்டில் நம்ம ஒரு வேலையும் இன்றைக்கி செய்யலை, சும்மா தான் இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஞாபகம் வரும்போது டக்குன்னு யாராவது வந்து எக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க, இல்லைன்னா காலிங் பெல் அடிப்பாங்க. என்னன்னு கேட்டால், எனக்கு இந்த கைலி ரெண்டு மூட்டணும், ரெண்டு புடவை ஓரம் அடிக்கணுக்கா, காலையில் ஊருக்கு போகணும், தச்சு தரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு என்னம்மா எடுத்துகிட்டு வாங்கம்மா தச்சு தரேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஒரு கைலி மூட்டினா நம்மளுக்கு முப்பது ரூபா காசு வருது, புடவை ஓரம் அடித்தாலும் முப்பது ரூபா. நான் வந்து இருபது ரூபா தான் வாங்குகிறேன், எல்லோரும் முப்பது ரூபா தான் வாங்குறாங்க. நான் புடவையெல்லாம் ஓரம் அடித்தேன்னா எல்லாம் தெரிஞ்சவங்களா இருக்காங்களா, என்னால் ஒன்றும் அது வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து நறுக்கி அதிலே தைக்க சொல்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட இந்த புடவைக்கு ஓரம் அடிக்கிறதுக்கு நான் காசே வாங்க மாட்டேன். ஏன்னா ஒரு பக்கம்தான் அடிப்போம், ஒரு பக்கம் குஞ்சம் இருக்கும், இல்லைன்னா ஏதாவது டிசைன் இருக்கும். அதனால அவங்கள்ட்ட நான் சரி பரவாயில்ல நம்ம தெரிஞ்சவங்க தானேன்ட்டு அவங்கள்ட்ட புடவை ஓரம் அடிக்கிறதுக்கெல்லாம் நான் காசே வாங்க மாட்டேன். நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு பழைய ஜாக்கெட்டாக இருந்தால் யாரும் தூக்கி போட்டுறாதீங்க. நீங்களும் சரி பண்ணி நீங்களும் போடுங்க. ஏன்னா ஒரு ஜாக்கெட்டோட கூலி நம்ம எவ்வளோ கொடுத்து தைக்கிறோம் தெரியுமா? அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்களும் வந்து தச்சு போடுங்க. ரொம்ப போட முடியலைன்னா பட் அது தேவையில்லை நம்மளுக்கு. ஓரளவுக்கு போட முடியுங்கிறத நம்ம தைக்க நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்களே கை வேலை பார்த்து தச்சு போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.